வணக்கம், மாநில செய்திகள், வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி வடகிழக்கு மாநிலங்களில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை இன்று தொடங்கி வைக்கிறார். மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களால் நாட்டில் ஏழைகளின் எண்ணிக்கை 26 சதவீதமாக குறைந்துள்ளது என்று தமிழக ஆளுநர் திரு RN Ravi கூறியுள்ளார். தமிழகத்தில் கடந்த 4.5 ஆண்டுகளில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் 52,000 வீடுகள் கட்டப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஜவுளி, பனியன் உட்பட பாரம்பரிய தொழில்கள் நலிவடைந்து வருவதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜெய்ஸ்மின், நுபூர் ஆகியோர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மிசோரம், மணிப்பூர், அசாம் மாநிலங்களில் இன்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். மிசோரம் தலைநகர் ஏஸ்வாலில் இன்று காலை நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் 9,000 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்தும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் அவர் உரையாற்றவுள்ளார். தனது பயணத்தின் அடுத்த கட்டமாக மணிப்பூர் செல்லவுள்ள அவர் அம்மாநிலத்தில் 8,500 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். பின்னர் இன்று மாலை அசாம் செல்லும் பிரதமர் கவுஹாத்தியில் நடைபெறவுள்ள பிரபல பாடகரும் கவிஞருமான மறைந்த பூபென் அசாரிகா நூற்றாண்டு கொண்டாட்டங்களில் கலந்து கொண்டு உரையாற்றவுள்ளார். நாளை அசாம் மாநிலத்தில் 18,530 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை பிரதமர் தொடங்கி வைக்கிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கையின் காரணமாக நாட்டில் ஏழைகளின் எண்ணிக்கை 26 சதவீதமாக குறைந்துள்ளது என்று தமிழக ஆளுநர் திரு RN Ravi கூறியுள்ளார். விழுப்புரம் அருகே ஆரோவில் அறக்கட்டளையின் சார்பில் நடைபெற்ற இந்திய குடியரசின் சாதனைகள், சவால்கள் மற்றும் வருங்கால திட்டங்கள் என்ற தலைப்பிலான கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய அவர், நாட்டின் 200 மாவட்டங்களில் மாவோயிஸ்ட் தீவிரவாதம் இருந்ததாகவும் தற்போது அந்த பகுதிகள் அமைதி நிலைக்கு திரும்பியுள்ளதாகவும் தெரிவித்தார். நீண்ட காலமாக வன்முறையால் பாதிக்கப்பட்ட வடகிழக்கு மாநிலங்களில் பல்வேறு குழுக்களுக்கு இடையே நிலவிய பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட்டதால் அமைதி திரும்பியுள்ளது என்றும் ஆளுநர் கூறினார். வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை நோக்கி நாடு முன்னேறி வருவதாகவும் இதற்கு மக்கள் தொகை ஒரு சவாலாக இருந்தாலும் மத்திய அரசு அதனை எதிர்கொள்ளும் என்றும் திரு RN Ravi தெரிவித்தார். தமிழகத்தில் கடந்த 4.5 ஆண்டுகளில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் 52,000 வீடுகள் கட்டப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை பெரம்பூரில் இந்த வாரியத்தின் சார்பில் சுமார் 300 கோடி ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள 2,480 அடுக்குமாடி குடியிருப்புகளை நேற்று மாலை திறந்து வைத்து அவர் பேசினார். 18,50,000 பேருக்கு வீட்டுமனை பட்டாக்களையும் தமிழக அரசு வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வடசென்னையில் வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு முன்னுரிமை அளித்து மாநில அரசு செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். மகளிர் உரிமைத் தொகை வேண்டி விண்ணப்பித்து விடுபட்டவர்களுக்கு விரைவில் அதற்கான தொகை அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்றும் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார்.
தமிழகத்தில் ஜவுளி, பனியன் உட்பட பாரம்பரிய தொழில்கள் நலிவடைந்து வருவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பூரில் நேற்று பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், அமெரிக்காவின் வரி விதிப்பால் திருப்பூரில் பின்னலாடை தொழில்கள் பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளதாகவும், இதற்கு மாநில அரசு என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என்றும் கேள்வி எழுப்பினார். திமுக ஆட்சியில் கடந்த 4.5 ஆண்டுகளில் தொழில் நிறுவனங்களோடு மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் 77% நிறைவேற்றப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறுவது தவறான தகவல் என்றும் அவர் தெரிவித்தார். 10.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு ஈர்க்கப்பட்டிருந்தால் குறைந்தபட்சம் 25 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கும் என்றும், ஆனால் உண்மையில் வேலை கிடைக்காத நிலைதான் உள்ளது என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12%-இலிருந்து 5%-ஆக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5%-ஆக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தில்லியில் பட்டாசு வெடிக்க விதிக்கப்பட்ட தடையை ஏன் நாடு முழுவதும் நீட்டிக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. பேரியம் நைட்ரேட் போன்ற வேதிப்பொருட்கள் பட்டாசு தயாரிப்பில் பயன்படுத்தப்படுவதால் மக்களின் உடல் நலனுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு ஏற்படுவதாக கூறி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் பசுமை பட்டாசுகளை மட்டுமே தயாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. இந்நிலையில் பட்டாசு வெடிப்பதற்கும் தடை விதிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் கடந்த ஆண்டு தில்லியில் மட்டும் பட்டாசு விற்பனைக்கும் வெடிப்பதற்கும் தடை விதித்தது. இந்த தடையால் பட்டாசு தொழிலை நம்பியுள்ள லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு இதுகுறித்து மத்திய அரசு பதிலளிக்குமாறு உத்தரவிட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள சாத்தனூர் அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் உபரிநீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. நீர்வரத்தை பொறுத்து 10,000 கன அடி தண்ணீர் வரை வெளியேற்ற வாய்ப்புள்ளதால் தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் உள்ள திருக்கோவிலூர், அரகண்டநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் கரையோரம் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம், திண்டிவனம், விக்கிரவாண்டி உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று இரவு இடியுடன் கூடிய கனமழை பெய்ததால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. பல இடங்களில் முன்னெச்சரிக்கை காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இயற்கை உரத்தின் முக்கியத்துவத்தை விவசாயிகளிடம் எடுத்துரைக்கும் பிரதமரின் பிரணாம் திட்டத்தின் கீழ் காரைக்கால் பகுதி விவசாயிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. விவசாயிகளுக்கு இயற்கை உரங்களின் முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்று பொதுத்துறை நிறுவனமான சென்னை உர நிறுவனத்தின் உயர் அலுவலர் திரு கணேஷ் தெரிவித்தார்.
PM Pranam திட்டத்தின் கீழ் மதராஸ் உர நிறுவனமும் மற்றும் வேளாண் அறிவியல் மையமும் சேர்ந்து விவசாய பெருமக்களுக்கு இயற்கை உரங்களின் முக்கியத்துவத்தையும் அதை பயன்படுத்தும் முறைகள் அனைத்தையும் விவசாய பெருமக்களுக்கு எடுத்துரைத்து, அதனால் ஏற்படும் பயன்களுக்கும் பிளஸ் அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு இந்த இயற்கை உரங்களின் பைகளையும் வந்து நம்ம வந்து கொடுத்து பயன்படுத்தும் முறைகளை வந்து விளக்குறோம் பார்த்துங்க.
இந்த பயிற்சி முகாமில் கலந்து கொண்ட விவசாயி மணிகண்டன், இயற்கை உரத்தால் மண்வளம் பாதுகாக்கப்படுவதோடு விளைச்சலும் அதிகரித்துள்ளது என்று கூறினார்.
எனக்கு வந்து இயற்கை விவசாயத்துல ரொம்ப ஆர்வம் உண்டு. இப்போ நம்மளுடைய மெட்ராஸ் ஃபெர்டிலைசர் லிமிடெடோடைய நிறைய இயற்கை பொருள்களை வந்து என்னுடைய நர்சரிக்கும் என்னுடைய வயலுக்கும் பயன்படுத்திட்டு இருக்கேன். மற்ற விவசாயிக்கும் இதை பரிந்துரை பண்ணிட்டு இருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல வேர் வளர்ச்சி எல்லாமே நல்லா இருக்கு. நம்ம இப்போ ப்ரோம்ல இருந்து சிட்டி கம்போஸ்ட், ஆர்கானிக் காம்ப்ளெக்ஸ் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரசாயன உரத்தை தவிர்த்து அதுக்கு ஈடா இணையா இது எல்லாமே இருக்கு. நம்ம மண்ணை வந்து ரொம்பவுமே வந்து வளப்படுத்துது. இது நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய ஆர்கானிக் கார்பனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாம மண்ணோடைய வளத்தை வந்து ரொம்ப பெருக்கி பயிருக்கு நல்ல ஒரு விளைச்சலை கொடுத்துட்டு இருக்கு.
இருவரி செய்திகள். நேபாள நாட்டின் இடைக்கால பிரதமராக திருமதி சுஷிலா கார்கி பதவியேற்றார். கத்தார் நாட்டின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை அடுத்து ஐக்கிய அரபு எமிரேட் இஸ்ரேல் தூதரை அழைத்து கண்டனம் தெரிவித்துள்ளது. கர்நாடக மாநிலம் அசன் மாவட்டத்தில் நேற்று நிகழ்ந்த சாலை விபத்தில் 9 பேர் உயிரிழந்தனர், 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். தோட்டக்கலைத் துறையில் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகளை ஆராய பெரு நாட்டிலிருந்து அதிகாரிகள் அடங்கிய குழு திரிபுரா வந்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் நேற்று நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் விவசாயிகள் கொண்டுவரும் நெல் முழுவதையும் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. சேலம் அரசு மருத்துவமனையில் ஸ்கேன் மூலம் கருவில் உள்ள சிசு ஆணா பெண்ணா பாலினத்தை கண்டறிந்த அரசு மருத்துவர் உட்பட 2 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். காஞ்சிபுரத்திலிருந்து சென்னைக்கு புதிய குளிர்சாதன வசதி கொண்ட பேருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளது. சென்னையில் வடகிழக்கு பருவமழைக்கு முன்னதாக வெள்ளத்தடுப்பு பணிகள் முடிக்கப்படும் என்று மேயர் திருமதி பிரியா தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்தி. உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜெய்ஸ்மின் நுபுர் ஆகியோர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். இங்கிலாந்தின் லிவர்பூலில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் மகளிர் 57 கிலோ எடைப்பிரிவில் ஜெய்ஸ்மின் வெனிசுலாவின் கெரோலினாவை வென்றார். 80 கிலோ எடைப்பிரிவில் நுபுர் துருக்கியின் துஸ்தா சேமாவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி வடகிழக்கு மாநிலங்களில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை இன்று தொடங்கி வைக்கிறார். மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களால் நாட்டில் ஏழைகளின் எண்ணிக்கை 26% குறைந்துள்ளது என்று தமிழக ஆளுநர் திரு RN Ravi கூறியுள்ளார். தமிழகத்தில் கடந்த 4.5 ஆண்டுகளில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் 52,000 வீடுகள் கட்டப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது.
தமிழகத்தில் ஜவுளி, பனியன் உட்பட பாரம்பரிய தொழில்கள் நலிவடைந்து வருவதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜெய்ஸ்மின், நுப்பூர் ஆகியோர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.